வேப்ப இலையை பறிக்கும் போது கண்ணில் தூசி கீசி விழாத அளவுக்கு கண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்க. வேப்ப இலையை பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவணும். பூச்சிப்பட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கழுவிடணும். கழுவி முடித்த வேப்பிலையை ஒரு ஒரு இலையாக பறித்து ஒரு தட்டில் போட்டு காய விடுங்க. மொதல் ஒரு நாளைக்கு மட்டும் 3 மணி நேரத்துக்கு ஒருக்க பெரட்டி விடணும். ஏன்னா ஒரு சொட்டு ஈரம் கூட இருக்கக்கூடாது. நல்லா காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு வேப்ப இலையை நசுக்கி பார்த்தா மொறு மொறுன்னு வரும். வெயில் காலமாக இருந்தால் 4 நாளும், மழை காலமாக இருந்தால் 7 நாளும் நிழலில் காய வைக்கணும். காய வச்ச வேப்பிலையை நல்லா மொறு மொறுன்னு நசுக்கி பாருங்கள். மொறு மொறுன்னு வந்துச்சுன்னா நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் க்ளீனாக கழுவி தொடச்சிருங்க. தொடச்சி வச்ச மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம நொறுக்கி வச்ச வேப்பிலையை உள்ளே போட்டு நல்லா நொறுக்கி விட்டு கையில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நொறுக்கிட்டு மிக்சியில் அரைச்சிருங்க. அரைச்சி மாவு மாதிரி ஆக்கிட்டிங்கன்னா வேப்பிலை பல் பொடி ரெடி. பல் சொத்தை, பல் கூச்சம் இதுக்கெல்லாம் இனிமே வாய்ப்பே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.